வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் ட்ரை அக்ரிகல்ச்சர் லேண்டை பற்றி பார்க்க போகிறேங்க. இந்த லேண்ட் அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவு பக்கத்தில் சாமநாயக்கன்பாளையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. காளிபாளையம் ரோட்டிலிருந்து 100 அடி டிஸ்டன்ஸில் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. லேண்டுடைய டைரக்ஷன் சவுத் ஃபேஸிங் டைரக்ஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. அகலம் 100 அடிங்க, நீளம் 215 அடிங்க. மொத்தம் 50 சென்ட்டாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட் 23 அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு சென்ட்டுடைய விலை 5 லட்சங்க, சிறிது குறைக்கப்படும். இந்த ட்ரை அக்ரிகல்ச்சர் லேண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.